அமர் பிரசாத் ரெட்டியை டார்கெட் பண்ணுவது அப்படின்றது ஒரு அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக இல்லையா?
தகாத வார்த்தைகளால் திட்டினார்கள், கொலை மிரட்டல் செய்தார்கள். அது மட்டும் இல்ல, அமர் பிரசாத் ரெட்டியை திட்டம் போட்டுலாம் வந்து ஒரு வலைக்குள்ள வீழ்த்தணுங்கிற அவசியமே கிடையாது. அமர் பிரசாத் ரெட்டி இதில் நேரடியாக பங்கு பெற்றாரா பெறலையாங்கிறது ரெண்டாவது கேள்வி. நாம அப்படின்னா அவருக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த தொடர்புமே இல்லை அப்படின்னா அவர் ஏன் பாஜகவிற்குள்ளே இருக்கக்கூடிய மாரிதாஸ் இது குறித்து தீர தெளிவாக மிக ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறார். நம்ம வெளியில என்ன நடந்துச்சு அதுக்கான ஆதாரங்களை எல்லாம் கையில வச்சுக்கிட்டு தான் இந்த குற்றச்சாட்டுகளை நாம சொல்லணும். சொன்ன ஆளை தான் நாம சொல்றோம். ஆனா கண் கூட ஒரு விஷயம் தெரிஞ்சுது, நீங்க இருக்கிற பாவங்களை எல்லாம் ஒரே நாளில் உங்களை மன்னித்து நாங்கள் பரிசுத்தமாக்குகிறோம், இன்னும் துணிந்து நீங்கள் அட்வான்ஸ் முறையில நீங்க வந்து குற்றங்களை செய்யலாம்ங்கிற ஒரு உத்தரவாதத்தோடு இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேர்ல ஒருத்தர் கோவணம் கட்டியிருக்காரு. அந்த கோவணத்தை உருவுறதுக்கு இவங்க வந்து இடி அனுப்பியிருக்காங்கன்னா இவங்க எவ்வளவு பெரிய வந்து ஒரு அயோக்கிய கூட்டமா இருக்குன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஆருத்ரா வந்து சாதாரண விஷயம், விபச்சாரம் பண்றது சாதாரண விஷயம். ஆஹ் எட்டு கொலை பண்ணவன் பத்து கொலை பண்ணவன்லாம் வந்து சேர்ந்துட்டு இருக்கிறான். ஒருத்தெல்லாம் வந்து தாம்பரத்துல சேர வந்தவன், பிஜேபியில சேர வந்தவர் அங்க போலீஸ் எல்லாம் நிக்கிறத பார்த்துட்டு கொலைகாரன், அம்மாவை கொன்னவன், அண்ணன் தம்பியை வெட்டினவன், கொள்ளைக்காரன், இவங்க கூட எல்லாம் வந்து என்னைய கொண்டாந்து உட்கார வச்சுட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. டே, அவன் கொலைகாரன்னா நீ திட்டம் போட்டு நீ ஊரை ஏமாத்தி பணத்தை பறிக்கிறவன், மேல உங்க பாஜக இருக்கிறங்கிற திமிர்ல பறிச்சீங்க. இன்னைக்கு சட்டம் வருகிறது, ஓடி ஒளியிறீங்க, மறுபடியும் வந்து அந்த கொசுக்கடியில் படுக்க வேண்டும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். இப்போ அமர் பிரசாத் ரெட்டி கைதாக போகிறார், கைதாக போகிறார், அவரை தேடுறாங்க, தேடிக்கிட்டே இருக்கிறாங்க, தனிப்படை போட்டுருக்கிறாங்க. என்ன பிரச்சனை? அடிக்கடி அமர் பிரசாத் ரெட்டிக்கும் காவல்துறைக்கும் முரண்பாடா, அல்லது திமுக அரசு அவரை பழி வாங்குறதுக்காக முயற்சி செய்தா? Annamalai ஒரு பக்கம் வேற டென்ஷனா வர்றாரு, திட்டமிட்டு ஏதோ அட்டாக் பண்ற மாதிரி சொல்றாரு. என்னதான் நடக்குதுங்க?
அமர் பிரசாத் ரெட்டியை திட்டம் போட்டுலாம் வந்து ஒரு வலைக்குள்ள வீழ்த்தணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா ஒரு கிரிமினல் கைதாவதோ அவர் வந்து ஒரு பிரச்சனைக்குள்ளாவதோ அப்படிங்கிறது ஒரு இயல்பான விஷயம்தான். ஏன் அந்த கிரிமினல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம்னா அந்த கட்சியே ஒரு கிரிமினல் கட்சியா இருக்குது. சரி, அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம இந்த விஷயத்துக்கு வருவோம். அதாவது பத்தொன்பதாம் தேதி மோடி அவர்கள் சென்னைக்கு வராரு. அவர் வரும்போது ஒரு கூட்டத்தை காட்டணும், அதுக்காக பணம் பட்டுவாடா செய்யப்படுகிறது. அப்படி கூட்டு வர்றதுக்காக தேவி அப்படிங்கிறவங்கள்ட்ட பணம் கொடுத்த கொடுக்கப்பட்டதாகவும், அவங்களுடைய அக்கா ஆண்டாள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அதாவது இந்த பணத்தை எங்களிடம் பணம் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி அமர் பிரதா அமர் பிரசாத் ரெட்டியோட கார் டிரைவர் ஸ்ரீதரும் அப்புறம் நிவேதா அப்படிங்கிற ஒரு மூன்று பேர் சேர்ந்து வந்து எங்களை அடிச்சாங்க, துன்புறுத்தினாங்க, எங்களால் வெளியே கூட வர முடியல, நாலு நாளா நாங்க வீட்டுக்குள்ளேயே கிடந்தோம், அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி முந்தானத்து பெட்டிஷனை கொடுத்துருக்காங்க. அந்த பெட்டிஷன்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, தகாத வார்த்தைகளால் திட்டினார்கள், கொலை மிரட்டல் செய்தார்கள், அது மட்டும் இல்ல மண்டையை உடைச்சிருக்காங்க, அந்த அம்மா மண்டையை உடைச்சிருக்காங்க. இன்னொன்னு, அந்த ஸ்ரீதர் அப்படிங்கிறவர் மேல, அதாவது அமர் பிரசாத் ரெட்டியினுடைய கார் டிரைவர், அவரு வன்கொடுமை சட்டத்தின் கீழும் அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஏன், எதனால
ஏன்னா அவருடைய ஜாதியை சொல்லி திட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஹ் பெண்களை சாதி சொல்லி திட்டிருக்காங்க.
அந்த பெண்களை வந்து சாதியை சொல்லி திட்டிருக்கிறாங்க,
அது மட்டும் இல்லாம அவருடைய அந்த பெட்டிஷன்லேயே சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, ஆடைகளை அவிழ்த்து அரை நிர்வாணமாக அந்த அம்மா கிட்ட வந்து நடந்து கொண்டார் ஸ்ரீதர் அப்படின்னு சொல்றாங்க.
ஆபாசமா பேசி
ஆபாசமா பேசியிருக்கிறார், ஆபாசமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார். இப்ப இது எல்லாமும் சேர்த்து அந்த பெட்டிஷன்லயே என்ன குறிப்பிடுறாங்கன்னா, இது வெறுமனே இவர்கள் வந்து நேரடியா, அதாவது மூணு பேர் சண்டை போட்டாங்க அப்படி இல்லை, அமர் பிரசாத் ரெட்டியினுடைய நேரடி அந்த வழிகாட்டுதலின்படிதான் இந்த பிரச்சனைகள் நடந்திருக்கு. அதனால அவரையும் கைது செய்ய வேண்டும் அப்படின்னு தான் அந்த பெட்டிஷனை கொடுத்து.
எனக்கு என்ன கேள்வின்னா, இப்ப அமர் பிரசாத் ரெட்டி ஆட்களை கூட்டு வர்றதுக்கு பணம் கொடுத்து கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அமர் பிரசாத் ரெட்டியோ அல்லது கட்சியில யார் அந்த பகுதிக்கு பொறுப்போ அவங்க பணம் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஐம்பதாயிரம் ரூபா தான் பணம். அந்த பணத்துல மறுபடியும் பங்கு போடுறதுக்குன்னு அமர் அமர் பிரசாத் ரெட்டி போயிருப்பாரா?
அமர் பிரசாத் ரெட்டி போனாரா போகலையாங்கிறது வந்து, அதாவது அவர் அனுப்பியிருப்பாராங்கிறது இல்லை, அந்த
இல்ல எங்களுக்கு பங்கு வேணும்னு தான் கேட்டு போறாங்க.
அந்த பெட்டிஷன்ல என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறதோ அதுதான் நம்ம சொல்றோம். அமர் பிரசாத் ரெட்டி இதில் நேரடியாக பங்கு பெற்றாரா பெறலையாங்கிறது ரெண்டாவது கேள்வி. நாம அப்படின்னா அவருக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த தொடர்புமே இல்லை அப்படின்னா அவர் ஏன் தலைமறைவா இருக்கணும்? யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலைங்கிற மாதிரி நீங்க எதுக்காக இத்தனை நாள் இப்ப வந்து ஸ்ரீதரை அரெஸ்ட் பண்ணியாச்சு, அடுத்த கட்டமா அமர் பிரசாத் ரெட்டியை தான் வந்து அரெஸ்ட் பண்றதா இருக்குது. நீங்க சரண்டர் ஆக வேண்டியது தானே, உங்களுடைய தன்னிலை விளக்கத்தை கொடுக்க வேண்டியதானே, நான் எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. அமர் பிரசாத் ரெட்டி இந்த ஐம்பதாயிரம் விஷயம் சில்லற விஷயத்துக்காகவெல்லாம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுக்கு முன்னாடி அவர் கைதானாரு, அது என்ன பெரிய பெரிய புரட்சி செஞ்சா கைதானாரு? அதுவும் ஒரு சில்லற விஷயம்தான். ஒரு சில்லற விஷயத்தில் கூட அவர் எப்படி நடந்து கொள்கிறார் அப்படிங்கிறதான் முக்கியம். அண்ணாமலையினுடைய பனையூர் வீட்டு பக்கத்துல கொண்டு போய் ஒரு போல நட்டி அதுல நாற்பத்தைந்து அடிக்கு வந்து ஒரு கொடி வைக்கிறாங்க.
நம்ம கரண்ட் கம்பி எல்லாம் ஒட்டுற மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஆமா, அந்த பகுதி மக்கள் இது வந்து அனுமதி வாங்கப்படாமல் க வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அது அடிப்படையில் அனுமதி வாங்கியிருந்தா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்போ நீங்க அனுமதி வாங்கலைன்னா இல்லீகலா வச்சிருக்கீங்க. எடுக்கிறாங்கன்னா எடுத்துட்டு போறாங்கன்னு விட்டுட்டு போறதை விட்டுட்டு அதிகாரம் எங்கள் கையில் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க திருப்பி அடிப்பேன்ட்டு அந்த மிஷின்களை உடைச்சிருக்கிறாரு, ஜேசிபி எந்திரத்தை பழுதாக்கி இருக்கிறாரு. அதன் அடிப்படையில தான் போன தடவை கைது செய்யப்பட்டார். அப்போ ஒரு கைது அதோட சேர்ந்து அதோட முடிஞ்சு போச்சான்னா கிடையாது. தொடர்ந்து அடுத்தடுத்து அவர் மேல் கம்ப்ளைண்ட் வந்தது. தென்காசியில போய் ஒரு விஷயத்துக்காக கையெழுத்து போட்டு வந்தார். சோ என்ன விஷயம்னா, இவர் ஒரு குற்ற நடவடிக்கையில் செயல்படுகிற இயங்குகிற நபர் அல்ல, தொடர்ந்து பல குற்ற செயல்களில் ஈடுபடுகிற நபர். இதை நாம சொல்லல, நாம ஏதோ தனிப்பட்ட முறையில் வந்து அவர் மேல உள்ள வெஞ்சன்லனால சொல்றோம், அப்படி கிடையாது. அந்த பாஜகவை ஆதரிக்கக்கூடிய, பாஜகவிற்குள்ளே இருக்கக்கூடிய மாரிதாஸ் இது குறித்து தீர தெளிவாக மிக ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறார். இந்த அமர் பிரசாத் ரெட்டி எப்படியெல்லாம் அரசின் பெயரை அந்த அந்த எம்பளத்தை முதற்கொண்டு பயன்படுத்தி கொண்டு, ஆமா, இந்த அதிகாரத்தை எப்படி துஷ்யோ துஷ்பிரயோகம் பண்றாரு, எப்படி எப்படியெல்லாம் வசதி படைத்தவர்களிடம் தொழிலதிபர்களிடம் மிரட்டி பணம் வாங்குகிறார் அப்படிங்கிறதெல்லாம் அவர் தெளிவா சொல்லியிருக்கிறார்.
மத்திய அரசுடைய எம்பளத்தை பயன்படுத்தினாரு. இடி அனுப்பிடுவோம், வருமான வரித்துறை அனுப்பிடுவோம்,
ஆமா ஆமா, இது நம்ம வெளியில என்ன நடந்துச்சு அதுக்கான ஆதாரங்களை எல்லாம் கையில வச்சுக்கிட்டு தான் இந்த குற்றச்சாட்டுகளை நாம சொல்லணும். சொன்ன ஆளதான் நாம சொல்றோம். ஆனா கண் கூட ஒரு விஷயம் தெரிஞ்சுது, அலிஷாங்கிற பெண் அவர் கூடயே இருந்தவங்க. இப்பவும் நீங்க வந்து வீடியோக்கெல்லாம் ஆமா போஸ்டிங் போடுறதுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கேட்டிருக்கிறாரு.
கட்சியில போஸ்டிங் போடுறதுக்கு காசு வாங்கினாங்க அப்படின்னு.
அதுக்கப்புறமும் தொடர்ந்து பணம் கேட்டு பதினைந்து லட்சம் வரலாம் அந்த அம்மாட்ட இருந்து காசை பிடிங்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் அலிசா வந்து திருச்சி சூர்யா சிவாவை சந்திக்க போறாங்க.
ஆமா, அது அப்புறம் பெரிய வரலாறு
ஆமா, அதுக்கப்புறம் அது வரலாறாக மாறிவிட்டது.
வரலாறு மாறிடுச்சு.
அவருடைய பிரச்சனையை எப்படி தீர்த்து வைத்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ மொத்தமாகவே ஒரு கொள் கொள்ளை கூடாரமாக கட்சி இருக்கிறது. இதை வந்து நாம சொல்ல மறுபடியும் மறுபடியும் வந்து அந்த bjp கட்சிக்குள்ள இருந்து வெளியில் வருகிறவர்களே சொல்கிறார்கள்.
அவர் வந்து ஒரு கட்சியுடைய ஒரு தலைவர், மாநில தலைவர், விளையாட்டு பிரிவுடைய மாநில தலைவர். வேற எந்த கட்சியிலையும் அந்த பிரிவு கிடையாது. அதுல ஸ்பெஷலா போட்டு அவரை வந்து விளையாட்டுல ஆர்வம் உள்ள ஒரு போல இருக்கு, அதனால போட்டுக்கிறாங்க. ஆனா சொந்த கட்சிக்காரர்கள்ட்ட இந்த மாதிரி ஏமாத்துவாங்க, மோசடி பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு புதுசா இருக்குது. வேற எந்த கட்சியில நான் இது கேள்விப்பட்டதில்லை. முரண்பாடுகள் வரும், சொந்த கட்சிக்காரர்களை ஏமாற்றினார்கள்ங்கிற குற்றச்சாட்டு வருது இல்லையா, அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒரு கட்சி அப்படின்னு இருக்குன்னா அந்த கட்சிக்குன்னு சில அடிப்படை கோட்பாடுகள் இருக்கும். அந்த கோட்பாடுகள் அடிப்படையில தான் அந்த கட்சி இயங்கும். ஒரு ஒரு லட்சம் பேரை கொண்ட ஒரு தொண்டர் படையை உருவாக்கிட்டு அந்த கட்சிக்குள்ள ஒரு குற்றவாளியும் இருக்கிறான்னா அது வேற விஷயம். லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க, அதுல நாலு குற்றவாளிகள் இருக்கிறாங்கிறது வேற விஷயம். இங்க சொற்ப எண்ணிக்கையில தான் கட்சிக்காரங்களே இருக்கிறாங்க. வர்றவனுக்கு எல்லாம் ஏதாவது ஒரு போஸ்டிங்கை கொடுக்குற அளவுல தான் கட்சியே இருக்குது. அப்படி கொடுக்கிறவர்களும் வருகிறவர்களும் எதுக்கு வராங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே குற்றங்கள், பல வழக்குகள், பல பிரச்சனைகளை சந்தித்து விட்டு ஒரு பாதுகாப்பான இடம். அதுவும் வந்து நீங்க இருக்கிற பாவங்களை எல்லாம் ஒரே நாளில் உங்களை மன்னித்து நாங்கள் பரிசுத்தமாக்குகிறோம், இன்னும் துணிந்து நீங்கள் அட்வான்ஸ் முறையில நீங்க வந்து குற்றங்களை செய்யலாம்ங்கிற ஒரு உத்தரவாதத்தோடு இந்த கட்சியில் சேர்க்கப்படுகிறார்கள். சோ இதை இதை மாரிதாசே தான் சொல்றாரு. இதே மாதிரி ஒரு கட்சியை வளர்ப்பது வேறு யாருமே கிடையாது, annamalai தான் இந்த மாதிரி ஒரு கேவலமான நடவடிக்கையை செய்கிறார். ஏன்னா சாதாரண மனுஷன் நார்மலா எந்த பிரச்சனையும் இல்லாதவர்கள் இந்த கட்சிக்குள் வருவதில்லை. அவர்களுக்கு பார்த்தாலே தெரியுது இது வந்து நம்ம ஊருக்கான கட்சி இல்லை. இன்னொன்னு, இந்த கட்சிக்கு எந்த கொள்கையும் இல்லை. மக்களை அழிப்பதை, மக்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுப்பதை தவிர இவர்களுக்கு எந்த இதுவும் இல்லைங்கிறதுல மக்களுக்கு தெளிவு இருக்கு. அதனால சாதாரண நபர்கள் சேர்வதில்லை.
சரிங்க, இப்போ அதே மாரிதாஸ் கூட சொல்றாரு, ஆருத்ரா மேட்டர்ல ரெட்டிக்கு தொடர்பு இருக்குது, ஒரு குற்றவாளி ஹரிஸ் அவரை வந்து கொண்டு வந்து கட்சியில சேர்த்தார். இந்த விமர்சனங்களை சொல்றார். ஒரு கட்சியில ஒருத்தர் சேர விருப்பப்படுறார், அவரை சேர்த்திருக்கிறார், அவர் மேல குற்றம் அப்புறம் தான் வந்து குற்றச்சாட்டு வருது, ஓகே நீக்கிறாங்க. இதை வச்சுக்கிட்டு இவங்க மொத்தமா ஆருத்ரா குற்றமே ஆருத்ரா வசூல் பண்ணதே இவங்க தான் என்பது போல அமர் பிரசாத் ரெட்டியை டார்கெட் பண்ணுவது அப்படின்றது ஒரு அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக இல்லையா?
ஆருத்ராங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவிற்கு, அதாவது பொதுமக்கள் பணத்தை சுருட்டி அள்ளி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அந்த ஹரிஷ்ங்கிற நபர்லாம் வந்து அவ்வளவு பெரிய குற்றத்தை செஞ்சுட்டு அவரை வந்து முன்னிறுத்தி அவரை வந்து மோடி வர்றப்போ அவரோட அழைத்து கொண்டு போய் காட்டுவதற்கெல்லாம் வந்து இவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க.
ஓ, பண்ணிட்டாங்க.
ஆமா ஆமா, வரவேற்கிறதுக்கெல்லாம் கூப்பிட்டு போறாங்க.
பிரதமர் வரும்போது வரவேற்கிற குழுல வரும்
அப்போ அதுக்கு இத்தனை, அதாவது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசுக்கு இப்படி போய் அடிபுடி சண்டை போடுகிற அளவிற்கு இவர்களுடைய நிலைமை இருக்குன்னா, கோடிக்கணக்கில் குற்றம் செஞ்ச ஒருத்தன்ட்ட எப்படி பேரம் பேசியிருப்பாங்க, எவ்வளவு பெரிய பணத்தை அவர்கள் அறுவடை செய்திருப்பாங்க செய்திருப்பாங்க. சோ இவர் இவர்களுக்கு கட்சியை வளர்ப்பது, கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வருவது இதெல்லாம் இல்லைங்க. முழுக்க முழுக்க பரபரப்பாக பேசப்பட வேண்டும், அதுக்காக ஒரு பத்து ஐம்பது பேர் அடியாளையாவது சேர்த்து வைத்துக் கொள்வோம் அப்படிங்கிற அளவுல ஒரு கொள்ளை கூடாரமாகவே அவர்கள் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுல யார் யாரை வீழ்த்துவது? இதுவும் ஒரு கட்சின்னு நினைச்சு நம்பி நீங்க உள்ள போனீங்கன்னா நீங்க மாட்டிக்கிடுவீங்க. நான் இப்ப எதுக்கு சொல்ல வரேன்னா, கௌதமின்னு ஒரு நடிகை, அவங்க ஆமா அவங்க நம்பி உள்ள போய் உட்கார்ந்து, அது வந்து அவர் நம்ம ஒரு பார்ப்பன பெண், இது நமக்கெல்லாம் நன்மை செய்யக்கூடிய ஒரு கட்சி நினைச்சு உள்ள போனாங்க.
இருபத்தஞ்சு கோடி ரூபா சொத்தை நம்ம கட்சி
நம்ம கட்சி அப்படி ஒரு இன உணர்வோடு போனாங்க. ஆனா அங்க காளியப்பன் ஒருத்தர் அந்த அம்மாவோட நிலத்தை பவர் ஆஃப் அட்டார்னி வாங்கி வச்சுக்கிட்டு, பவர் வாங்கி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வித்துட்டு சுவாகா போட்டாரு. இப்போ அவர் மேல கேஸை போட்டு இந்த அம்மா அலைஞ்சிக்கிட்டு இருக்கு, கட்சியை விட்டு வெளியில வந்துருச்சு. அப்போ கௌதமிக்கு என்ன எண்ணம் இருந்துச்சு, அந்த கட்சி என்ன கொள்கை உடையது, அதெல்லாம் தாண்டி அப்படி நம்பி வந்த சாதாரண பெண்ணான அவர்களுக்கே இவ்வளவு நிலைமை. அதாவது ஒரு செலிபிரிட்டியா இருந்தாலும் கூட நிலைமை இது.
இல்ல. இப்போ இன்னொரு விஷயம் சொல்றாரு. இப்ப annamalai வந்து போன முறை அமர் பிரசாத் ரெட்டி கைதான போது திமுக அரசு தொடர்ந்து bjp காரர்களை கைது செய்து கொண்டிருக்கிறது. இதுவரை நாற்பத்தி ஒன்பது பேரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க. இது எதுவுமே பெரிய குற்றங்கள் கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட இவங்க பெரிய குற்றம் என்பது போல உள்ளத்துக்கு வச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு வன்மம், அரசியல் உள்நோக்கம் கொண்டது. bjp யை பார்த்து அவங்க பயப்படுறாங்க அப்படியெல்லாம் சொன்னார் இல்லையா? இப்ப என்ன சொல்லுவார்?
அதாவது சின்ன சின்ன, அதாவது ஒண்ணுமே இல்லாத அற்ப விஷயங்கள் அப்படிங்கிறாங்க. இவங்க அற்ப விஷயங்களையும் செய்யறாங்க, மிகப்பெரிய விஷயங்களையும் செய்யறாங்க. ஆருத்ரா மோசடிங்கிறது பெரிய விஷயம். சாதாரண ஒரு ஒரு விவசாயிங்க ரெண்டு பேரு அந்த அவங்க நிலத்தை வந்து ஆக்குபை பண்றதுக்கு ஆத்தூர் விவசாயிகள் ரெண்டு பேரோட நிலத்தை அந்த அந்த ஆள் கோமணம் கட்டியிருக்காப்புல. அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேர்ல ஒருத்தர் கோவணம் கட்டியிருக்காரு. அந்த கோவணத்தை உருவுறதுக்கு இவங்க வந்து ஈடி அனுப்பியிருக்காங்கன்னா இவங்க எவ்வளவு பெரிய வந்து ஒரு அயோக்கிய கூட்டமா இருக்குன்னு பாருங்க. சோ ஒரு விவசாயிகளினுடைய நிலத்தை கையகப்படுத்துறதுக்கு கூட ஈடிங்கிற பெரிய அமைப்பை பயன்படுத்துறாங்க. அதாவது சின்ன ஆணியை பிடுங்குவதற்கு கூட பெரிய ஆயுதத்தை பயன்படுத்துகிறார்கள்ங்கிறதா இது ரொம்ப மோசமானது. அதாவது இவங்க புடுங்கட்டும், ஆனா அதுக்கு ஈடிங்கிற அமைப்பை எல்லாம் நாம பெரிய அமைப்பு, இதெல்லாம் வந்து ஒழுக்க, அதாவது லஞ்சம் ஊழலை எல்லாம் தடுக்கிற அமைப்பு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த அமைப்பை கொண்டாந்து சாதாரண ஏழை விவசாயிகளை மிரட்டி பயன் ஆமா அதுக்கு பயன்படுத்துறாங்க.
மணி லாண்டரிங் விஷயத்த வந்து இது பண்றாங்க அப்படின்னு சொல்லி
இன்னொன்னு, திருவள்ளூர்ல ஒரு ஸ்பா நடத்திட்டு இருந்த அம்மையாரோட இடத்தை அபகரிச்சு அவங்களுடைய வாகனம், அவங்களுடைய இடம் எல்லாத்தையும் பயன்படுத்தி விபச்சாரத்துக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க.
விபச்சாரத்துக்கெல்லாம் பயன்படுத்தினாங்க.
இதெல்லாம் வந்து annamalaiக்கு ஒரு சின்ன சின்ன சில்லற கேஸா, சாதாரண விஷயமா? ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஆருத்ரா வந்து சாதாரண விஷயம், விபச்சாரம் பண்றது சாதாரண விஷயம். ஆஹ் எட்டு கொலை பண்ணவன் பத்து கொலை பண்ணவங்களாம் வந்து சேர்ந்துட்டு இருக்கிறான். படப்பை ரமேஷ் இந்த மாதிரியான குரூப் எல்லாம். ஒருத்தெல்லாம் வந்து தாம்பரத்துல சேர வந்தவன், bjp யில சேர வந்தவர் அங்க போலீஸ் எல்லாம் நிக்கிறத பார்த்துட்டு பயந்து ஓடுறாரு, எங்க தூக்கி உள்ள வச்சிருவாங்களேன்னு. அதாவது கட்சியில் சேர வந்தவர் பயந்து ஓடுறாருன்னா என்ன அவசரம், என்ன அவசியம்? அப்போ குற்றவாளிகளின் கூடாரமாக இது இருக்கிறது அப்படிங்கிறதா முக்கியம். ஒட்டுமொத்தமாவே பாஜக ஒரு மோசமான சித்தாந்தம் கொண்ட கட்சின்னு தெரியும். அதுவும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் குற்றவாளிகள் நிறைந்த கட்சியா தான் அது இருக்குது அப்படின்னு தான் நாம பார்க்க வேண்டியது.
அமர் பிரசாத் ரெட்டி ஏற்கனவே கைதாகி சிறைக்கு போய் அதுல வந்து சிறை வந்து ரொம்ப கொடூரமா இருக்குது, அங்க வந்து பீடி குடிக்கிறாங்க, சுகாதாரமா இல்லை, ரொம்ப மோசம் அப்படின்னு ஒரு புரட்சியாளர் போலவே பேசினார். இந்த முறை உள்ள போனோம்னா என்ன பேசுவார்?
அதாவது இப்போ ஓடி ஒளிஞ்சிருக்காப்புல. நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு, உங்கள் அடி ம மடியில் கனமில்லை என்றால் நீங்கள் வந்து எதுக்கு பயம்? ஒரு பயமும் கிடையாது. ஆனா உங்களுக்கு குற்ற வழக்குகள், குற்ற பிரச்சனைகள் பின்னணி பெருசா இருக்குது. தோண்ட ஆரம்பிச்சா நீங்க மொத்தமா உங்களை தோண்டி மூழ்கிற அளவிற்கு பிரச்சனைகள் இருக்கு. நீங்க போன தடவை வந்து உள்ள போனதே வந்து உள்ள போனப்போ அங்க போய் சொல்றாப்புல, பேட்டி கொடுக்குறாரு வந்து, அதாவது தாடியை சேவ் பண்ணிட்டு ஒரு சலூன்ல உட்காந்தே பேட்டி கொடுக்குறாரு.
கொலகாரன், அம்மாவை கொன்னவன், அண்ணன் தம்பியை வெட்டினவன், கொள்ளைக்காரன், இவங்க கூடலாம் வந்து என்னைய கொண்டாந்து உட்கார வச்சுட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. டே, அவன் கொலகாரன்னா நீ திட்டம் போட்டு நீ ஊரை ஏமாத்தி பணத்தை பறிக்கிறவன். இப்போ உங்க அதாவது அவனாவது எமோஷனல் கில்லர். கொலகாரன் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில பீடி தரலன்னு கூட கொல்லுவாங்க, ஏதோ ஒரு கோபத்துல கொன்றிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவன் அவன் அந்த ஆளே சொல்றாரு அதே பேட்டியில வந்து, என்கிட்ட நல்லா தான் பேசிட்டாங்க, நல்ல பசங்களா தான் இருந்தாங்க. இப்போ கொலகாரன் யாரும் திட்டம் போட்டு, அதாவது பெரிய கொலகாரர்கள் இருப்பா இருப்பாங்க, ஆனா நீங்கள் திட்டமிட்டு கொள்ளையடித்த கூட்டம், உங்களுக்கு வலி தெரியாமல் வாழ்ந்திருக்கீங்க. கொசுக்கடி அங்க போனா எங்களுக்கு வந்து சென்னையில சாதாரணமா வீட்டுக்குள்ள படுத்தாலே வந்து கொசு வலை இல்லாம படுத்தீங்கன்னா கொசு கடிக்க தான் செய்யும். அப்போ உங்க புழல் சிறையில உங்களுக்கு என்ன அப்படி ஏசி போட்டு கொசு வலை எல்லாம் போட்டு என்ன உங்களுக்கு?
அது தண்டனை கொடுக்குற இடம் தானே.
ஆமா, தண்டனை கொடுக்கிற இடம் எப்படி இருக்கும்? அப்போ வெள்ளைக்காரர்கள் காலத்துல அன்னைக்கு கஷ்டப்பட்டு செக்கிழுத்த செம்மல்னு சொல்றேன், இன்னைக்கும் வந்து அந்த செக்கு இருக்குது. போய் பார்த்தோம்னா மாட்டுக்கு பதிலா வந்து தன்னை இணைத்து இழுத்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? வ உ சிதம்பரனார். அப்படிப்பட்டவர் வந்து ஒரு தன்னுடைய வலியை பகிர்ந்துகிட்டா அவர் அதை புத்தகமா எழுதியிருந்தாலும் நாம பார்த்து ரத்த கண்ணீர் வடிக்கலாம். நீ சொகுசா வாழ்ந்துகிட்டு ஆஹ் நீ முடிவெட்டுற கடையே அவ்வளவு வசதியா இருக்குது. அப்போ நாளைக்கு அங்க அங்க போகும்போது அதை அதையும் கேட்கறாங்க, இந்த முடியெல்லாம் அங்க எப்படி வெட்டுவாங்க அப்படின்னு கேள்வி கேட்கறான். அங்க ஒரே மாதிரி வெட்டி விட்டுருவாங்க அப்படிங்கிறாப்புல. அங்க அதுக்காக என்ன ஸ்பெஷல் சலூனா வருவா என்ன? அப்போ அங்க ஸ்பா வருமா?
ஸ்பா வருமா?
அப்போ உனக்கு அவ்வளவு வசதியாக வாழ்ந்து விட்டு ஊரை ஏமாற்றி உட்கார்ந்து ஆர்டர் போட்டு ஏஜென்சி மாதிரி உட்கார்ந்து பணம் பறிச்சுட்டு இன்னைக்கு உள்ள போக வேண்டியிருக்கு. நீ யாருக்காக பறித்த, யார் இருக்கிறாருங்கிற அதிகாரத்துல பறிச்ச, மேல உங்க பாஜக இருக்கிறங்கிற திமிர்ல பறிச்சீங்க. இன்னைக்கு சட்டம் வருகிறது, ஓடி ஒளியிறீங்க. மறுபடியும் வந்து அந்த கொசுக்கடியில் படுக்க வேண்டும். ஒரு கொசுவத்தி இருக்காது. என்ன எல்லா நபர்களுக்கும் என்னவோ அதுதானே உனக்கும். சோ இந்த மாதிரி பிரச்சனைகளை மறுபடியும் சந்திக்க வேண்டும் அப்படிங்கிறதுனாலதான் ஓடி ஒளிகிறாரு. பாப்போம் என்ன நடக்குன்னு.
ஓகே, இப்போ நம்மளும் அதைத்தான் எதிர்பார்க்குறோம். ஒரு மறுபடியும் வரப்போறாரு, உள்ள போக போறாரா அல்லது வேற வகையில ஏதாவது தப்பிக்க போறாரா என்னன்னு தெரியல. ஆனால் குற்றவாளிகள் தண்டிக்கப்படணுங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. முறையான விசாரணை நடத்தி தண்டனைகள் பெறப்படணும் அப்படிங்கிறதுல தான் நாமளும் உடன்படுறோம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றி தோழர்.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.